கரம்பக்குடி என்ற ஊரிலிருந்து ஜலீல் ரஹ்மான் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, கோரிக்கையை முன்வைத்து ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பல அரசியல் இயக்கங்கள் ஒன்றிணைந்து யார் தலைமை இல்லாமல், பேனர் இல்லாமல் சாலை மறியல், கடையடைப்பு, பந்து, உண்ணாவிரதம் போன்ற நிகழ்வுகளில் T N T J நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஊர் நலன் கருதி அதில் கலந்து கொள்ளலாமான்னு கேட்கிறாரு. இதில் என்ன செய்கிறாருன்னா, பொதுவாக இதில் நிறைய விஷயம் சொல்கிறாரு. சாலை மறியல் செய்வது, கடையடைப்பு செய்வது, பந்து செய்வது, உண்ணாவிரதம்னு நாலு விஷயத்தை சொல்கிறாரு. இந்த நாலு விஷயத்தில் சாலை மறியலுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சாலையை வந்து மறிக்கக்கூடாது. சாலை வந்து மக்கள் நடமாடுவதற்குரிய ஒரு இடம். அப்போ மக்கள் நடமாடுவதற்குரிய இடத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம மறிச்சுக்கிட்டு எதுவும் செய்யக்கூடாது. ரெண்டு மூணு சாலை இருக்குமே ஆனால் சாலைக்கு உரிய நிர்வாகிகள் அதிகாரிகள்கிட்ட அனுமதி வாங்கி ஒரு சாலையில் நாங்கள் நடத்திக்கிறோம்னா அவங்க போக்குவரத்தை திருப்பி விட்டாங்கன்னு சொன்னால் பர்மிஷனோடு நடத்தும் போது அது சாலைங்கிறது, அவ சாலைன்னா அரசாங்கம் நினைச்சதுன்னு சாலையாக இருக்கும். சாலை இருக்கிறது அரசாங்கம் நினைச்சா சாலை இல்லைன்னு ஆக்கிக்கலாம். ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதாக இருக்கிறதுனால அவங்க மாற்றுப்பாதை ஏற்படுத்திட்டு ஒரு பாதையில் ஊர்வலம் செல்வதற்கோ அங்கே ரெண்டு போராட்டம் செய்வதற்கு அனுமதித்தார்கள் என்று சொன்னால் அது ஒரு கணக்கு. அப்படி இல்லாமல் சாலையாக இருக்கிற நம்ம வாட்டு போய் உட்கார்ந்து ரோட்டில் உட்காந்து மறித்து அவசரத்துக்கு பிரசவத்துக்கு போகிற பெண்கள் இருப்பாங்க, ஒரு சீரியஸ் கண்டிஷனில் உள்ள ஒரு நோயாளி இருப்பார், பரீட்சை எழுத போகிறதுக்கு ஒரு மாணவன் இருப்பான், ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறதுக்குரிய போகக்கூடிய ஒரு ஒரு வேலை தேடக்கூடிய ஒரு பட்டதாரி இளைஞன் இருப்பான், எவ்வளோ அவசர கல்யாணம் காட்சி மூத்து ஹயாத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க. நம்ம ரோட்டில் உட்காந்து சொன்னால் ஐம்பது பேர் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அப்போ எந்த ஒரு மனிதனுக்கும் இடைஞ்சல் பண்ணுறது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. அது தவ்ஹீத் ஜமாஅத் பேனர்ல நீங்கள் செய்யக்கூடாது, வேற எந்த பேனர்லையும் செய்யக்கூடாது, எந்த இயக்கத்தின் பேர்லையும் செய்யக்கூடாது, எந்த மாதிரியான கோரிக்கைக்காகவும் இது செய்யக்கூடாது. சாலையை மறித்தல் என்பது வந்து எல்லோரும் தவிர்க்க வேண்டிய விஷயம். சாலையை மறித்தா சும்மா அறிவிச்சுட்டு ஏதாவது என்ன செய்யலாம், சாலை மறியல் அந்த மறியல்னு சும்மா அறிவிக்கலாம். அறிவிச்சா என்ன செய்வாங்க, நம்மளை சாலையில் உட்கார விட மாட்டாங்க, முன்னாடி பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொன்னால் அது ஒரு கணக்கு. நிஜமாக போய் ரோட்டில் போய் உட்காரோம்னு சொன்னால் அப்போ அது வந்து சாலையை மறிச்சோம்னா அந்த அந்த பகுதியில் வர்றவங்க தேங்கி எப்படி நின்றுவாங்க. ரோடு மறிக்கப்பட்டுன்னு வைங்க, அவன் என்ன செய்வான், அங்கிட்டு உள்ள அங்கிட்டு போக முடியாது, அங்கிட்டு உள்ள அங்கிட்டு போக முடியாது. இது வந்து பெரிய அநியாயம். ஒரு முஸ்லீம் வந்து அடுத்தவருக்கு என்ன செய்யக்கூடாது, இடைஞ்சல் பண்ணுறவனா இருக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து உண்ணாவிரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்ணாவிரதம் உண்ணாம் உண்ணாமல் இருந்தல் என்பது வந்து ரெண்டு விஷயத்து தான் உண்ணாமல் இருக்கலாம். ஒன்று கிடைக்கலன்னு உண்ணாமல் இருக்கலாம், சோறு கிடைக்கலன்னு உண்ணாமல் இருக்கலாம். இன்னொன்று என்ன, அதாவது ஒரு மருத்துவ காரணத்துக்காக வேண்டி உண்ணாமல் இருக்கலாம். உலகத்தில் உண்ணாமல் இருப்பதாக இருந்தால் ஒரு சோறு எனக்கு இல்லைன்னா உண்ணாமல் தான் இருக்கணும். இல்லாட்டி நான் என்ன செய்வேன், அதில் டாக்டர் சொல்லிட்டாரு எட்டு மணி நேரம் சாப்பிடாத, லிக்விட் சாப்பிடு அல்ல எதுவுமே சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, அப்போ நமக்கு பசி தேவையா இருந்தால் கூட நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறணும். இது உலக நோக்கத்துக்காக வேண்டி இந்த ரெண்டு ஒரு ரீசன் உள்ளது. இது இல்லாமல் ஒருத்தன் உண்ணாமல் இருக்கிறதா இருந்தால் அல்லாவுக்காக தான் இருக்கணும். அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்கு தான் உண்ணாமல் இருக்கணும். நோன்பு அது. அப்போ நோன்பு தான் என்ன செய்யறது? அல்லாவுக்காக வேண்டி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் சாப்பிடாம பருகாமல் இருப்போம் அப்படின்னா அது நோன்பு. அப்போ நோன்பு என்ற ஒரு வணக்கத்துக்கு ம வணக்கத்தை உண்ணாவிரதங்கிற பேரில் அந்த வாடை அடிக்கிற மாதிரி நம்ம செய்யும் பொழுது நோன்பு வந்து ஒரு கேலிக்குரியதாகிவிடும். நோன்பு வந்து கேலி கூத்தாக்கப்பட்டு விடும். அந்த மாதிரி ஒரு இபாதத்தோட போ ஒரு போட்டி போடுற மாதிரி வர்ற காரணத்தினால உண்ணாவிரதம் போன்ற ஒன்றை நம்ம செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா தன்னைத்தானே வருத்தி கொள்வது இஸ்லாம் தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? இது வருத்தி கொள்றதானே, உன்னை நீயே போட்டு வருத்திக்கிறதுங்கிற அது ஏன் தேவையில்லாமல் நீ ஏன் பட்டினியா கிடக்கணும்? நீ கோரிக்கை வேணா கத்து, அது நியாயம் இருக்குது. ஊரில் போய் மனுவை கொடு, அது நியாயம் இருக்குது. நீ கோரிக்கை நிறைவேற்ற நான் சாப்பிட மாட்டேன், இது என்ன இது, நீ ஏன் சாப்பிடாம இருக்கணும்? அப்போ அல்லாஹ் ஹலாலாக்குனது என்ன செய்யக்கூடாது? நமக்கு நாமே ஒரு ஹராமாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு நாமே ஹராமாக்குறதா இருந்தால் அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி நோன்புங்கிற பேரில் ஹராமாக்கி கொள்ளலாம் அந்த பகல் நேரங்களில். அது மாதிரி ஒரு டாக்டர் சொன்னார், உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி சொன்னார் என்பதற்காக, அல்ல இல்லைங்கிறதுனால சாப்பிடாம இருக்கான். இதுதான் மார்க்கத்தில் உள்ளது தவிர உண்ணாவிரதம் போன்ற காரியங்களை வந்து யார் சொன்னாலும் நீங்கள் செய்யாதீங்க. எந்த ஒரு இயக்கம் அழைத்தாலும் சரி, ஊரை சேர்ந்து செஞ்சாலும் சரி, உண்ணாவிரதம் சாலை மறியல்ங்கிறது என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், தர்ணா பண்ணலாம், கடை அடைப்பு, எங்கள் கடையை நாங்கள் அடைச்சி என்ன செய்கிறோம், எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது தெரிஞ்சுட்டு போங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது மாதிரி அதே நேரத்தில் கேள்வி என்ன தெரியுமா, தவ்ஹீத் ஜமாஅத் இருக்கிற ஊரில் தவ்ஹீத் ஜமாஅத் செஞ்சிருவோம். சில நேரங்களில் ஊருக்கே உள்ள ஒரு முக்கியமான விஷயமா போயிடும். அது தவ்ஹீத் ஜமாஅத் விஷயம் ஆகாம ஒட்டுமொத்த ஊரே திரண்டு நின்று ஒரு நியாயம் கேட்குற அளவுக்கு சில நிலைமைகள் சில ஊர்கள் என்ன செய்யும் ஏற்படும். எந்த மாதிரி நேரத்தில் குறிப்பாக ஏற்படும்னு கேட்டால், ஒரு வகுப்பு கலவரம் மாதிரி வந்துருச்சுன்னு வைங்களேன். ஒரு ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு மத்தியில் ரெண்டு சமுதாயமும் மோதிக்கக்கூடிய வகையில் ஒரு நிலைமை ஏற்பட்டு ஏற்படக்கூடாது. ஏதோ ஒரு ரெண்டு கிறுக்கு பையன் செஞ்சதுனால என்ன செஞ்சிருச்சு, இப்படி ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க. இந்த நேரத்தில் என்ன இயற்கையாக நடக்கும்னு கேட்டால், முஸ்லீமில் உள்ள எல்லாரும் ஒன்றாயிருவாங்க. அங்கே யார் சண்டைக்கு வர்றாங்களோ அவங்களும் ஒன்றாயிக்கிடுவாங்க. அவங்களுக்குள்ள முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்குள்ள உள்ள மத வேறுபாடு, அவங்களுக்குள்ள பிரிவு வேறுபாடு, தெரு வேறுபாடு, இயக்க வேறுபாடு, கட்சி வேறுபாடு எல்லாம் மறந்து முஸ்லீம்னு ஒரு பெல்ட்டில் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க அந்த வந்து அந்த சுய தற்காப்புக்காக வேண்டி இயற்கை இது ஏற்பட்டு போயிடும். இது யாரும் சொல்லி இது வழிகாட்டி நடக்கிறது கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் நிற்கணுங்கிற அளவுல ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னால் அதை வந்து தவிர்க்க இயலாமல் போயிடும். இந்த கலவரம் மாதிரி ஒரு நேரங்களில், அல்லது போலீஸு அதிகாரிகள் வந்து அட்டாவட்டியாக ஒரு பள்ளிவாசலை இடிக்கிறாங்க, அல்லது நம்முடைய உரிமையை பறிக்கிறாங்க, நம்முடைய வழிபாட்டை மறுக்கிறாங்கன்னு வைக்கும் பொழுது இது அனைவருக்கும் உரிய ஒரு பிரச்சனையாக சில விஷயங்கள் மாறிவிடும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து தவ்ஹீத் ஜமாத் தான் அதை செய்வோம்னு சொன்னாலும் அங்கே நிற்க முடியாது. தவ்ஹீத் ஜமாத்தால் ஒன்றும் செய்ய முடியாது, வேறு எந்த ஒரு தனி இயக்கத்தினாலே ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியான ஒரு கைமீறி போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் அந்த நேரத்தில் என்ன செய்வது என்பது உங்களுடைய கேள்வி. அந்த மாதிரி வரும் என்று சொன்னால் பொதுவாக அனைவரையும் பாதிக்கக்கூடிய வகையில் பொதுவான வகையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒதுங்கி நிற்க முடியாது. ஊரே சேர்ந்து மார்க்கத்துக்கு உட்பட்ட ஒரு நெறிமுறையோட ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்கன்னு சொன்னால் ஊர் மக்கள்ங்கிற பேரில் நீங்கள் அந்த ஊரில் நீங்கள் உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால கலந்து கொள்ளலாம். ஆனால் இந்த ஜமாத்தினுடைய பேனரையோ ஜமாத்துடைய கொடியையோ ஜமாத்துடைய அடையாளத்தையோ நீங்கள் பயன்படுத்தாம அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் என்ற அடிப்படையில் நினைஞ்சுக்கிறேன்னு கலந்து கொள்வது தப்பு கிடையாது. ஊரே சேர்ந்து தங்களை பாதுகாத்துக்கிறதா செய்யும் பொழுது யாரும் உங்களுடைய தனி அடையாளத்தை கொண்டு வரக்கூடாது. அந்த மாதிரி செய்து கொண்டார்களே ஆனால் அது வந்து நம்ம ஜமாத் என்ன செய்யாது, தடுக்காது. தவ்ஹீத் ஜமாத்தில் அதுக்கு வந்து குறுக்கே நிற்க மாட்டாங்க. ஏன்னா அது நிர்பந்தமான ஒரு நிலையில் ஏற்படுவது. பாலிசி தனியாக இருந்தாலும் எமர்ஜென்சின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து தன்னால் என்ன செய்யறேன் மாறிக்கணும். அவசர நிலையும் சாதாரண நிலையும் ஒரே மாதிரியா இருக்காது. அப்படி செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து ரொம்ப கவனமாக கையாளணும். என்ன கவனமாக கையாளணும்? தவ்ஹீத் ஜமாத்து ஒரு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தினால் அந்த போராட்டத்தினுடைய மொத்த செட்டப்பும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம வாலண்டியர்ஸ் நிற்பாங்க. நம்ம சில கண்காடு அதை செய்யாத இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரி நம்மளால் என்ன செய்ய முடியும், கண்காணிக்க முடியும். நம்ம செய்யாம எந்த ஒரு சிஸ்டம் இல்லாத உங்க தலைமை தாங்கி ஊர்லாம் சேர்ந்து போகுதுன்னு நம்ம போகக்கூடிய நேரத்தில் சில பேர் என்ன செய்வாங்கன்னா வரம்பு மீறி போலீஸ் மேலே கல்லை விட்டுருவாங்க. தவ்ஹீத் ஜமாத் நடத்தினால் நம்ம அதை கண்காணிச்சிருவோம். என்ன நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது என்று நம்ம நினைஞ்சிருக்கிறோம், வழிகாட்டி இருக்கிறோம். எந்த ஊரும் இல்லாமல் எல்லாரும் போய் கலந்துக்கிற போது நம்மளா இதை சுமக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் என்ன செய்வான்னு கேட்டால் நாலு பேர் அங்கே கல்லை விடுவான், நாலு பேர் எதை பண்ணுவான், ப பலவிதமான ஒரு சேட்டைகளை யாராவது பண்ணி விட்டார்கள்னு சொன்னால் உடனே லத்தி சார்ஜ் அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக பாரதூரமான விளைவுகள் வந்து பல ஊர்களில் ஏற்பட்டுருச்சு. பேரணாம்பட்டில் ஏற்பட்டுச்சு, கோட்டக்குப்பத்தில் ஏற்பட்டுச்சு, இன்னும் பல ஊர்களில் என்ன செய்ய இந்த மாதிரிலாம் ஏற்பட்ட காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் ஒழுங்காக நடத்துவாங்களா, கண்ட்ரோலில் இருப்பாங்களா, அதுக்கு யோசனையெல்லாம் சொல்லி இப்படிலாம் செஞ்சால் நீங்கள் கலந்துக்கிறங்க. இல்லாட்டி ஊரோட சேர்ந்து ஓரஞ்சாரமாக பின்னாடி நின்றுக்கிட்டு என்ன செய்யணும், இவன் கள்ளத்தான் விடுவாங்க, ஊருக்கான பின்னாடி நிற்போம் அப்படின்னு இருக்கணுமே தவிர நம்ம போய் அதில் முன்னணியாக நின்று கொண்டு என்ன செய்யக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்க மாட்டாங்க. நம்ம அனுபவத்தில் நாம் அனுபவத்தில் ஊரே சேர்ந்து செய்கிறோம்னு எப்போல்லாம் வந்தாங்களோ அவர்கள் வந்து உறுதியாக நின்றது கிடையாது. என்ன செய்வாங்க தெரியுமா, அந்த நேரத்தில் ஆகும்னு பேசுவாங்க. அதிகாரிகள் கூப்பிட்டு கூல் பண்ணி ஒழுங்கா உள்ள பிடிச்சி போட்டுருவோன்னே வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. தவ்ஹீத் ஜமாத் எடுத்துனா வாபஸ் வாங்க மாட்டோம், மிரட்டுனா என்ன செய்வோம், பிடிச்சி போட்டு பார்ப்போம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம் முன்னிட்டு நடத்தினால்தான் அதை தாங்கி கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க, உறுதியாக இருப்பாங்க, பின்வாங்காமல் இருப்பாங்க, நெறியோடு அந்த போராட்டத்தை நடத்துவாங்க. அப்படி இல்லாமல் வந்து ஒரு பிரச்சனைக்காண்டு திரும்பி அசம்பிள் ஆகி செய்கிற விஷயங்கள் வந்து கவனமாக கையாளாக விட்டால் அது நன்மை செய்வதற்கு பதிலாக தீமை செய்யக்கூடியதாகவும் சமுதாயத்தை பாதிக்கக்கூடியதாகவும் மாறிடும் என்பதில் கவனத்தில் கொண்டு ஜமாத்துடைய அடையாளம் இல்லாமல் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் அல்லாஹ் இந்த மாதிரி இந்த மாதிரியான காரியத்தை நாங்கள் ஆட்கள் கிடையாதுன்னு என்ன செய்யணும், ஒதுங்கி கொள்ள வேண்டும்.